Hello guys, welcome back to my channel. இந்த டேஸ்ல சேனல்ல பார்த்துருக்கீங்க வந்து ஃபுல்லாவே நிறைய வந்துட்டு அட்வென்ச்சர்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அதுல வந்துட்டு ஸ்ரீலங்கால நிறைய இடங்களை போய் பார்த்தோம். அதே போல வந்துட்டு நிறைய த்ரில்லிங்கான விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன் சேனல்ல. Munshif vlogs search பண்ணி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும். இப்போ நாங்கள் அந்த இதுல வந்துட்டு ஒரு ஃபுட்ஸ் கொஞ்சம் இருக்குது இந்த இடத்துல. அதை வந்துட்டு ஃபுல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்துட்டு Kaky fruit னு சொல்லுவாங்க. இது இலங்கையில இதை எடுத்துக்கொள்ள இல்லை எங்களுக்கு. ஆனா இதுக்கு வந்துட்டு காக்கா ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. ஆனா இது அதிகளவா வந்துட்டு உற்பத்தி செய்யக்கூடிய நாடு வந்து ஜப்பான். ஜப்பான்ல வந்துட்டு இதை மெயினாவே நார்மலாவே யூஸ் பண்ணுவாங்க வந்துட்டு எப்படின்னா ஜப்பானீஸ் பேஷிமன் சொல்ற ஒரு ஃபுட்ஸ் தான் இது. அதுல வந்துட்டு ஜப்பான் நாடுல வந்துட்டு இப்ப Kaky fruit எல்லாம் சொல்றதை பார்க்க இப்படி சொன்னது அவங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிக்கிறேன் இந்தோனேஷியால. அப்படி இந்தோனேஷியா, மலேசியா போன நாடுகள்லாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கட்டார் அப்படின்ற நாடுகளை வந்து அங்க இம்போர்ட் பண்ணி எடுத்துட்டு அது சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தக்காளியோட ஷேப் தான் இருக்கு. இது வந்துட்டு நார்மலா பழுத்த காய், அதை விட நல்லாவே கனிஞ்ச காய் வந்துட்டு இந்த இருக்குது. ஆனா இது வந்துட்டு இப்படி தின்னது நல்லா இருக்கு, இந்த இதுல தின்னதுக்கும் டிஃப்ரெண்டான டேஸ்ட். ஆனா இதுல வந்துட்டு பச்சை தான் வந்துட்டு பழுக்காம தின்னப்படாது. தின்ன வந்து நிறைய த்ரோட் பெயின், அதே மாதிரி அந்த தொண்டையில ஒரு மாதிரியான ஒரு எப்படி சொல்ல கசரு மாதிரி ஒரு தன்மை ஒன்று வரும். அது நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் தின்னு நான் கண்டிருக்கிறேன். அதுல வந்துட்டு இப்ப நாங்க வந்துட்டு அந்த ஃபுட்ஸ் தான் ட்ரை பண்ணி பார்க்க போறோம். கிட்டத்தட்ட தக்காளி ஷேப் இருக்குது, அவ்வளவு சாஃப்டா இருக்குது, பாக்குறது அவ்வளவு அழகா இருக்கும். இது கொஞ்சம் கனிஞ்சு கூட, ஆனா இது கனியாம இருக்க போறோம். நல்லாவே கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும், நல்லா ஆரஞ்சு கலர் இருக்கு. இதை வெட்டி பார்ப்போம் நாங்க. இதெல்லாம் வெட்டி பார்ப்போம். கிட்டத்தட்ட தக்காளி ஷேப், ஆனா வந்துட்டு அப்படி இல்லை, கொஞ்சம் இந்த திக்னஸ் இருக்குது இதுல. இப்போ இதை வந்துட்டு நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது சும்மா கடி தின்னுவாங்க, இது பார்ப்பேன் நான் எப்படி எப்படி இருக்குதுன்னு. இது வந்துட்டு அப்படி சும்மா ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்க. கொஞ்சம் ஜூஸ் தன்மையாக வந்துட்டு செம்மையாக இருக்குது. தோலையும் சேர்த்து தின்னிடலாம், நான் தோலை தின்னாம இப்படி தின்னு பார்ப்போம். இப்போ இதில் டேஸ்ட்டே வந்துட்டு என்னன்னு சொன்னால் இந்த தோலோட இருக்கிறது சீரியஸாக செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா கொமெண்ட்ல கட்டாயம் சொல்லுங்க. அதே போல இப்போ நிறைய ஃபுட்ஸ் இருக்கு, இப்போ இதையும் நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த பழம் நீங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட ஈஸ்ட் ஏசியா போன்ற நாடுகளை எடுத்துக்கொள்ளையிலும், ஈஸ்ட் ஏசியா எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Japan, China, North Korea, South Korea, அதே மாதிரி தாய்லாந்து போன்ற நாடுகள் வந்து இது அதிகமாக பெற்றுக்கொள்ளலும் எங்களுக்கு. இதுல வந்து நிறைய விதமான விட்டமின்ஸ் இருக்குது. மெயினாக வந்துட்டு பொட்டாசியம், ஃபைபர், அதே போல வந்துட்டு விட்டமின் சி, பெட்டா கேரட்டின் போன்ற விட்டமின்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலும். கேர்ள்ஸ் நீங்களும் வந்து பயப்படாம யூஸ் பண்ணிடலும். கேர்ள்ஸ் வந்துட்டு மெயினாவே இதை வந்துட்டு பயப்படாம சாப்பிடலாம். நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் வந்துட்டு கொழுக்க மாட்டீங்க. அதே மாதிரி வந்துட்டு ஸ்கின் நல்லா க்ளோவாகி, அதே போல வந்துட்டு நல்லாவே கொலாஜன் வந்துட்டு நல்லா பூஸ்ட் ஆகி வந்துட்டு நல்லாவே ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்கின் ஒன்று உங்களுக்கு பெற்றுக்கொள்ளையிலும். அதே மாதிரி பாய்ஸ் வந்துட்டு மறக்காம சாப்பிடுங்க. சீரியஸாகவே நல்ல ஒரு ஃபுட், நல்லாவே சாப்பிடலாம். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிருக்கிறதால சொல்றேன் வந்துட்டு செம்ம டேஸ்ட் இது. அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இந்த எங்களுக்கு வந்துட்டு மிச்சம் நாங்கள் கஷ்டப்பட தேவையில்லை வெட்டி சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அவ்வளோ சாஃப்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கையால சும்மா இப்படி உடைக்கலுங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
அவ்வளோ ஜூஸியா அப்படியே இருக்குது பாருங்க. இப்ப நாம வந்துட்டு இந்த Kaky fruit பத்தி தான் ஃபுல்லாவே நாங்க பார்த்தோம். இப்ப அதே போல வந்துட்டு இதுல வந்துட்டு ஒரு வகையான பழம் இருக்குது. இது எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு இங்கிலீஷ்ல வந்துட்டு ஃபிக்னு சொல்லுவாங்க. அதாவது அத்திப்பழம் தான் இது. இலங்கையிலையும் நிறைய இடங்கள் இருக்குது அத்திப்பழம். ஆனா இப்படியான ஷேப்ல இவ்வளவு பெருசா உங்களுக்கு பார்த்துக்கொள்ள இயலாது. அது வந்துட்டு ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும். இது வந்துட்டு அநேகமான இடங்கள்ல வந்துட்டு வளராது. அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியில வந்துட்டு தான் அதிக அளவு வந்து பெற்றுக்கொள்வாங்க. இதோட சீசன் வந்துட்டு சொல்றாங்க வந்துட்டு எப்படின்னு சொன்னா ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் வந்துட்டு இதோட சீசன் சொல்றாங்க. அதிக அளவு வந்துட்டு பறிச்சு அதை வந்துட்டு ஏற்றுமதி செய்வாங்களாம். இப்ப இந்த ஃபுட்டை பத்தி நான் அந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப அதே இதை பத்தி பேச அல்ஜீரியா, மொரோக்கோ, துருக்கி போன்ற நாடுகள்ல வந்துட்டு அதிக அளவு பெற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து நார்த் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல வந்துட்டு இது அதிக அளவு வந்துட்டு உற்பத்தி, அதாவது மத்திய தரைக்கடல் இருக்கிற பகுதிகளில் வந்துட்டு அதிகமாக வளரும். இதுல கிட்டத்தட்ட மரங்களை பாத்தீங்கன்னா வந்துட்டு 7ல இருந்து 10 மீட்டர் உயரத்துக்கு வளருமாம். அதாவது 23ல இருந்து 33 அடி வரைக்குமே இந்த மரங்கள் வளரும். அதுல தண்டும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வெள்ளை கலர்ல இருக்குன்னு சொல்றாங்க, ஒயிட் கலர்ல. இலங்கையில இருக்கிறது வந்துட்டு டிஃப்ரெண்ட் அது ஃபுல்லாவே. இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கான காய்கள்லாம் நான் கண்டும் இல்லை இவ்வளவு காலத்துக்கும். இப்ப இதான் இதுல வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான விஷயம். இந்த ஃபிக்னு சொல்ற அந்த அத்திப்பழத்துல வந்து நிறைய சிறப்பம்சத்தை பத்தி அதாவது நான் பார்த்தேன்னா வந்துட்டு நிறைய மதங்கள்லயே நிறைய ரிலிஜியன்ஸ்ல வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதுல வந்துட்டு இப்ப முஸ்லிம்ஸ்க்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் வந்துட்டு இப்ப குர்ஆன்ல எல்லாம் வந்துட்டு போட்டுக்குது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 95வது சாப்டர்ல வந்துட்டு சூரா தீன்னு சொல்ற இதுல வந்துட்டு இந்த வத்தீனி வசைத்துன்னு சொல்லி அந்த இதுல வந்துட்டு இந்த காயில சிறப்பம்சத்தை பத்தி சொல்லிருக்காங்க. இந்த பழமும் அதே போல வந்துட்டு சைத்தூன் பழம் இருக்குது தானே, சைத்தூன் காயின்னு சொல்லுவாங்க. அதுலயும் வந்துட்டு நிறைய சிறப்பம்சங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃப்ரூட்ஸை பத்தி நிறைய விஷயம் வந்துட்டு எல்லா ரிலிஜன்ஸ்லயும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல வந்துட்டு மெயினா வந்துட்டு அல் குர்ஆன்ல போட்டிருக்கிறாங்க. அதே போல வந்துட்டு நிறைய இந்து மதத்துல, அதே மாதிரி கிறிஸ்டியன் மதத்துல, அதே போல வந்துட்டு புத்திசம்ல கூட இந்த பழத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிருக்கிறாங்க. இப்ப நான் விக்கிபீடியா தேடிட்டு போனோம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வருது. இல்ல உண்மை நானும் ஷாக் ஆகிட்டேன் அப்படியோ அது எவ்வளவு விஷயம் இருக்குதான் சொல்லி. அதுல தான் ஒரு ஒரு விஷயமா நான் பார்க்க போறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். உங்களுக்கும் தெரிஞ்சிருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்படி விக்கிபீடியால பார்த்து தான் நான் இந்த இன்ஃபர்மேஷன் நான் சொல்றேன். உங்களுக்கு மிஸ்டேக் கொடுத்து அதுல மன்னிச்சு கொள்ளுங்க. இப்ப நான் இந்த ஃப்ரூட்ஸ்ல வந்துட்டு இம்பார்ட்டன்ஸை பத்தி நாங்க பார்ப்போம். அவர்களோட காலத்துல வந்துட்டு அவர் நிறைய சிறப்பாக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது யாருக்காவது வந்து டைஜஸ்ட் ஆகிற அந்த பிரச்சனை இருந்தா, அதாவது அந்த சரியா சாப்பாடு சமைப்பாடு அடையாம பிரச்சனை இருந்தா வந்துட்டு அவங்களுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் மிச்சமே நல்லமா. அது தவிர்த்து இன்னும் வந்துட்டு நிறைய அந்த வயிற்று பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு மிச்சமே நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ் சொல்றாங்க. அதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன வந்துட்டு மெயினான விஷயம் என்ன, டயட் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நல்லாவே சாப்பிடலாமாம். அப்ப அதுக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பசி மிச்சம் வராம அப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதான் அந்த ஃப்ரூட்ஸ்ல இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். இதுல வந்துட்டு 80 விதமான தண்ணீரும் அதே மாதிரி வந்துட்டு 20 விதமான வந்துட்டு அந்த கார்போஹைட்ரேட்டும் அதே மாதிரி புரோட்டீன், அதே மாதிரி வந்துட்டு ஃபேட், டயட்டரி ஃபைபர் வந்துட்டு இந்த ஃப்ரூட்ஸ்ல அடங்கி இருக்குது. இப்போ அதான் இந்த ஃப்ரூட்ஸ்ல வந்துட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்கன்னா இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அதோட சேர்த்து வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு நிறைய விட்டமின்ஸ் இருக்குது அந்த ஃப்ரூட்ஸ்ல. இப்போ இந்து மதத்தை எடுத்து நாங்க பார்த்தோம் இருந்தோம்னா வந்துட்டு அந்த இந்து மதத்துல லார்ட் விஷ்ணு அவர்கள் சொல்லியிருக்காங்க வந்துட்டு அவரோட கருத்து ஒன்று தான் அது என்னன்னு சொன்னா, இந்த மரங்கள் வந்துட்டு ஒரு ஏரியாலேயே ஒரு அதாவது ஒரு குடும்பத்திலேயே வந்து இந்த மரங்கள் இருந்துச்சுன்னா வந்துட்டு அவங்களும் நிறைய வந்துட்டு அந்த செல்வம் செழிப்பு அதே போல வந்துட்டு நிறைய வந்துட்டு அந்த மகிழ்ச்சியான விஷயம், அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கின்ற மாதிரி இருக்கும் அது குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு சரி எப்படியான விஷயம் தெரிஞ்சிருந்தா வந்து கமெண்ட்ல போடுங்க. அது புத்த மதத்துல வந்துட்டு சொல்றாங்க வந்துட்டு இதுல வந்துட்டு அது ஒரு புத்தர், அதாவது லார்ட் புத்தா வந்துட்டு ஒரு இதை மாதிரி ஒரு அத்தி மரத்துக்கு கீழ இருந்ததாகவும், அவர் அந்த எப்படி சொல்ல தியானம் செஞ்சுட்டு இருக்க போகல அவருக்கு ஒரு ஒளியும் அதே போல ஒரு மெசேஜும் கிடைச்சதாகவும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல வந்து இந்த மரத்துக்கு இன்னொரு பேர் சொல்றாங்க வந்துட்டு என்ன வந்துட்டு போதி மரம்னு சொல்லியும் இவங்க சொல்றாங்க. ஆனா இலங்கையிலயும் வந்துட்டு நிறைய வந்துட்டு அந்த நிறைய அந்த அவங்களோட வந்து பன்சிலைகளை வந்துட்டு அமைப்பாங்க வந்துட்டு அரச மரத்துக்கு கீழே வச்சு. அதுக்குரிய சரி அந்த டிஃபரன்சஸ் இருந்தா அதை நீங்க கமெண்ட்ல போடுங்க. கிறிஸ்டின் மதத்தை எடுத்தோம்னா வந்துட்டு கிறிஸ்டின் மதத்துல சொல்றாங்க வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு சிம்பிள் வந்துட்டு அதாவது இது அடையாளம் வந்துட்டு பாவம் செய்யறது தடைன்ற மாதிரியும், அதே போல வந்துட்டு இதுலயும் வந்துட்டு அந்த இந்து மதத்துல சொன்ன மாதிரியே வந்துட்டு நிறைய சொல்றாங்க வந்துட்டு செல்வம் செழிப்பு அப்படியான நிறைய விஷயங்கள் வந்துட்டு இதுல உள்ளடக்கி வந்துட்டு சொல்றாங்க. அதே போல இன்னொரு கருத்து இருக்கு என்னன்னு சொன்னா வந்துட்டு அதாவது ஆதம் அவ்வாள்னு சொல்லி நீ தெரிஞ்சிருக்கும் இஸ்லாத்துலயும் இருக்குது. அவங்க வந்துட்டு அந்த சொர்க்கத்துல இருந்து ஒரு கனியை கடிச்சதால வந்துட்டு அவங்க இந்த உலகத்தை தூக்கி எறியப்பட்டதாக ஒரு கருத்து இருக்கு. ஆனா அதை வந்துட்டு கிறிஸ்டின் மதத்துல சொல்றாங்க எப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்துட்டு எப்பல்னு சொல்லுவாங்க. ஆனா இது என்னன்னு சொன்னா வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு பழமாவும் இருக்கலாம்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அதாவது அத்திப்பழத்தை சாப்பிட்டதாலதான் வந்து அவங்க உலகத்துக்கு தூக்கி எறியப்பட்டதாகவும் வந்துட்டு ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. உங்களுக்கும் தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்தா கட்டாயம் எனக்கு சொல்லுங்க. இப்போ இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இது வந்துட்டு வெட்டி ட்ரை பண்ணுவோமா? இதுதான் வந்துட்டு அந்த அத்திப்பழம். என்ன நடந்துச்சுன்னா வந்துட்டு என்ன கை அப்படியோ வெட்டிப்பட்டு கத்தியில ரத்தம் வந்துட்டு இருக்குது. ஓகே, இதுதான் அந்த அத்திப்பழம். உள்ளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நிறைய சீட்ஸ் இருக்குது, நிறைய கொட்டைகள் இருக்குது இதுல. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியா அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் நாங்க. இப்போ இது எப்படி ட்ரை பண்றது? இங்கே பாருங்க, கிட்ட ஆடியோ எப்படி இருக்குது. நல்லா இது. ஆனா எனக்கு அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட் சரி வரல மற்ற ஃபுட்ஸ் மாதிரி. ஆனா செமையா இருக்குது, பரவாயில்ல. இவ்வளோ நல்ல விஷயம் இதுல வந்துட்டு கரெக்டாக நான் அந்த ஃபுட்ஸை சாப்பிடணும். அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுலயே கொஞ்சம் பச்சை கலர் ஒரு நல்ல ஒரு காய் இருக்குது. இதுல பச்சையா இல்லாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டான இதோ தெரியா இல்ல அவங்களுக்கு தான் வந்தது எங்களுக்கு இன்னைக்கு. இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்ல இதுவும் பழுத்தாங்க, ஆனா வேற கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இதை பார்க்க சீட்ஸ் வந்துட்டு அதிகமாவே இருக்குது. இது ஃபுல்லாவே கனிஞ்சிருக்கு இந்த காயை பார்க்க. அப்படியோ பாருங்க, அவ்வளோ சீட்ஸ் இருக்குது இல்லை, ஃபுல்லாகவே கனிஞ்சு. இது கொஞ்சம் புளிப்பு டேஸ்டோட இருக்குது. அதே போல இப்போ நான் இன்னொரு ஃப்ரூட்ஸ் இருக்குது வந்துட்டு கிவி. இது வந்துட்டு இதை வெட்டி பார்ப்போம் நாங்கள். உரிச்சி வெட்டினா தான் நல்லா. ஓ கைஸ், இதுதான் கிவி. இது இருந்தால் ஒன்று சீரியஸாக எனக்கு ஃபேவரட் இது கிவி தின்னா. இது வந்துட்டு லைட்டாக அந்த பச்சையாக தின்னா வந்துட்டு புளிக்கும், அவ்வளோ ஒரு புளிப்பு டேஸ்ட் ஒன்று வரும். நான் இது வந்துட்டு நல்லா இனிப்பாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இதை விட இன்னும் கனியக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஆனால் உரிச்சு தின்னா தான் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
இனிப்பும் புளியும் மிக்ஸ்ல இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். காய்ஸ், நான் நினைச்சிட்டு இருந்தேன் வந்துட்டு இந்த கிவிக்கு வந்துட்டு பெரிய வரலாறு இல்லைன்னு. ஆனா பெரிய ஒரு வரலாறு இருக்குது. சவுத் வெஸ்டர்ன் சைனால தான் வந்துட்டு இந்த கிவி பழம் உருவாகி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கிருந்து நியூசிலாந்துக்கு இதை கொண்டு வரப்பட்டு அங்க வந்துட்டு எப்படின்னா கொண்டு வரப்பட்ட இந்த கிவி காயில வந்துட்டு இதுக்குரிய அந்த அதாவது முடின்னு சொல்லிடுவேன், இதுல வர ஒரு மாதிரியான அந்த மயிர்கள் வந்துட்டு அதிகமா இருந்துச்சாம். அதுக்கு பிறகு வந்துட்டு அது கன்வெர்ட் ஆகி ஆகி வந்துட்டு இந்த கிவில வந்துட்டு கோல்டும் அதே போல ரெட் கலர் தான் வந்துட்டு அதுல சேஞ்ச் ஆகி நிறைய ஃப்ரூட்ஸ் வந்துதான். அதே மாதிரி வந்துட்டு இதுல சொல்றாங்க வந்துட்டு எப்படின்னா அதிகளா வந்துட்டு நல்ல ஸ்வீட்டான நல்ல குவாலிட்டியான அந்த கிவி வந்துட்டு உற்பத்தி செய்யறாங்க வந்துட்டு தாய்வான். நிறைய முடிகள் ரோமங்கள் மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. அது வந்துட்டு ரோமம் மாதிரி அந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லிடும். அப்ப அந்த காய் வந்து அப்படி கன்வெர்ட் ஆகி வந்துட்டு கோல்ட் கலர்லயும் அதே போல வந்துட்டு ரெட் கலர்லயும் வந்துட்டு நிறைய அந்த கிவி பழங்கள் வந்துட்டு காணப்பட்டிருக்குது. அதுல வந்துட்டு இப்போ ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன சொன்னா வந்துட்டு நல்ல குவாலிட்டியான டேஸ்டான கிவி பழம் எங்களுக்கு வந்துட்டு தாய்வான் போன நாடுகள்ல மட்டுமே பெற்றுக்கொள்ள வந்துட்டு அங்க வந்து ஃபேமஸ் ஆயிப்ப இது வந்துட்டு போயிட்டு இருக்குது. சீரியஸா நாங்களும் வந்து கிவியை கண்டா சும்மா வெட்டி தின்னுவோம். ஆனா எவ்வளவு இதுக்கு பின்னுக்கு எவ்வளவு கதை இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதாவது இந்த எப்பல் எடுத்துன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த எப்பல்ல வந்துட்டு அதிக வந்து உற்பத்தி செஞ்சதுல வந்துட்டு முக்கியமான காரணம் வந்து சென்ட்ரல் ஏசியா கண்ட்ரிகள்ல தான் வந்துட்டு இதை வந்துட்டு கண்டுபிடிச்சு அதை ஏற்றுமதி செய்யறாங்க. அதுல வந்துட்டு என்ன விஷயம்னு சொன்னா வந்துட்டு மெயினாவே சைனா, அதே மாதிரி ரஷ்யா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல வந்துட்டு அதிக அளவு வந்துட்டு உற்பத்தி செய்யறாங்க. இது அந்த நேரத்துல வந்துட்டு இது வந்துட்டு ஆயிரம் கால வருஷம் பழமை வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப அந்த காலத்துல வந்துட்டு இந்த ஃப்ரூட்ஸ் இந்த எப்பல் வந்துட்டு பெருசா பெருசா இருந்துச்சாம். அதுக்கு பிறகு அது காலப்போக்குல வந்துட்டு சின்னனாவி அதை வந்துட்டு ஒரு ஒரு கேட்டகரியில வந்து இதை வந்துட்டு செப்பரேட் பண்ணி இந்த ஃப்ரூட்ஸை வந்துட்டு பேபி ஆப்பிள்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த பேபி ஆப்பிள் பேர் வைக்கிற ரீசன் வந்துட்டு ஸ்வீட்டாவும் அதே போல வந்து சின்னனாவும் இருக்கிறது வந்துட்டு பேபி ஆப்பிள் பேர் வச்சிருக்காங்க. அந்த பேர் வைக்கிறது ரீசன் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மார்க்கெட்டிங் பண்ணதுக்குரிய ஒரு யுக்தியா வந்துட்டு வச்சிருக்காங்க அந்த பேரை வந்துட்டு. இந்த பேபி ஆப்பிளுக்குமே எவ்வளவு ஒரு கதை இருக்குன்னு சொல்லி பாருங்க இதுக்கு பின்னுக்கு. போல இந்த எல்லா ஃப்ரூட்ஸும் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் சார், இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். சீரியஸாக ஃபுட்ஸுக்கு வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் வித்தியாசங்கள் இருக்குது. இலங்கையிலையும் வெளிநாடுகளையும் டேஸ்ட் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ்ல வந்துட்டு இப்போ இலங்கையிலேயே வந்து நிறைய இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா துரியான் எல்லாமே கண்டிருப்பீங்க. இலங்கையில இருக்கிற துரியான் வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ண இயலாது. துரியானி ஃபேமஸ் வந்துட்டு தாய்லாந்து, அதே மாதிரி மலேசியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் வந்துட்டு பெரிய சூளைகள் இருக்கிற அந்த ஒரு வித்தியாசமான ஒரு துரியான் இருக்கும். அப்படி இலங்கையிலையும் குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு வெளிநாடுகள் கொண்டு வரப்பட்ட ஃப்ரூட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முந்தைய ட்ரை பண்ண ஃப்ரூட்ஸ் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இன்னும் என்னென்ன ஃப்ரூட்ஸ் நான் ட்ரை பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணீங்கன்னா வந்துட்டு எனக்கு அதே வந்துட்டு எப்படி சரி எடுப்பிச்சு சரி எங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ல மிஸ்டேக்ஸ் இருந்தீங்கன்னா மன்னிச்சுக்கொள்ளுங்க. அதே போல கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதை நான் வந்து தெரிஞ்சுக்கொள்றேன். Okay guys, bye.